T N F O G, Tamil Nadu Federation of O G Society. இதில் வந்து எல்லா ஆப்ஸ்டட்டிஷியன்ஸ், அதாவது மகப்பேறு துறையில் இருக்கிற மருத்துவர்கள் அனைவரும் அதில் உறுப்பினர்களாக இருக்காங்க. ஸோ இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள ஒரு ஆர்கனைசேஷன். இந்த ஆர்கனைசேஷனோட ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தா அது வந்து மெயினாக அந்த வழிகாட்டுதல்கள், guidelines, patient care, reducing maternal mortality and improvising the women health, இதுதான் அதோட நோக்கம். பேக் இந்த மகப்பேறுல சம்மந்தப்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸை அனலைஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஆடிட்ஸ் வந்து பண்ணுறாங்க. மகப்பேறு இறப்பு குறித்த ஆடிட்டு, இளம் சிசு மரணம் குறித்த ஆடிட்டு, இன்னும் கொஞ்சம் ஸ்டில் பர்த், அதாவது பிரசவிக்கிறதுக்கு முன்னாடியே குழந்தைகள் இறந்து போகிறதுக்குரிய ஆடிட், இந்த மாதிரி வந்து நிறைய விதமான ஆடிட் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஆடிட் சிஸ்டம் இதெல்லாம் வந்து நிறைய மன அழுத்தங்களை வந்து எங்களுக்கு கொடுக்குது. அதாவது ஏற்கனவே வேலைப்பளு எங்களுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. அதாவது ஒரு பக்கம் பார்த்தா ரொம்ப சிக்கலான மகப்பேறுகளை கவனிக்க வேண்டியது இருக்கு. இன்னொரு சைடு வந்து அந்த சிக்கலான மகப்பேறுகளை ஓபியில பார்க்கும்போதே வந்து திடீர்னு நமக்கு வந்து ஒரு உயிருக்கு ஆபத்து தரக்கூடிய அதீத ரத்தப்போக்கு, இல்லை ஒரு அப்ஸ்ட்ரக்டட் லேபர், அதாவது பிறக்க முடியாம கஷ்டப்படுற ஒரு தாய், இந்த மாதிரி வரும்போது நமக்கு இமீடியட்டா நம்ம வந்து சர்ஜரி சைடு போக வேண்டியது இருக்கு. சர்ஜிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸும் நிறைய இருக்கு. அதாவது சிக்கலான அறுவை சிகிச்சைகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கு. இன்னொரு சைடு வந்து அவங்க ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன் ஆனாலும், இப்போ ஒரு தாய்க்கே வந்து ஏதோ ஒரு காரணத்தினால குழந்தை வந்து ஒரு நல்லபடியா பிறக்க முடியாம ஒரு இறந்து போன ஒரு குழந்தை இருந்தாலும் கூட தாய் எவ்வளவு தூரம் ஃபீல் பண்றாங்களோ அதே அளவுக்கு அதனுடைய பாதிப்பு எங்களுக்கும், அது அதனுடைய பாதிப்பு, அதனோட தாக்கம், அதை சுமந்துக்கிட்டு தான் நாங்கள் வந்து எங்களோட குடும்பங்களையும் எங்களுக்குரிய வேலைகளையும் நாங்கள் வந்து கவனிக்க வேண்டியது இருக்கு. எங்களோட குடும்ப நலனையும் எங்களோட உடல் நலத்தையுமே வந்து நாங்கள் சில நேரங்கள்ல நிறைய தியாகங்கள் பண்ண வேண்டியது இருக்கு. அப்படின்னு இப்போ நடக்கிற இந்த தணிக்கை ஆடிட், மெட்டர்னல் டெத் ஆடிட், இதெல்லாமே வந்து அதுல வந்து ஒரு சில சேஞ்சஸ் வந்து நாங்கள் வந்து வலியுறுத்துறோம். ஒன்று வந்து நேரம் வந்து வேலை நேரத்துல அதை வந்து அந்த குறிப்பிட்ட கால அள அளவு அவகாசத்துல பண்ணா எங்களுக்கு எங்களுக்கான ஒரு கரெக்டான நேரத்தை வந்து செலவிட முடியும். அது ஒண்ணு. இன்னொன்னு, அந்தந்த மாவட்டங்கள்ல இருக்க எங்க ஆர்கனைசேஷன்ல இருக்க மூத்த மகப்பேறு அனுபவம் வாய்ந்த மூத்த மகப்பேறு மருத்துவர்களையும் வந்து அதுல மெம்பரா சேர்க்கணும் அந்த ஆடிட்ல. ஏன்னா இதை வந்து சில நேரங்கள்ல அந்த துறையே இல்லாத நான் மெடிக்கல் பீப்புள் வந்து ஆடிட் பண்றாங்க நிறைய நேரங்கள்ல. ஸோ இது வந்து ஒரு ஒரு காம்ப்ளெக்ஸ் சப்ஜெக்ட். இந்த மெடிக்கல் அப்படின்றதே வந்து நாங்கள் ஏ நிறைய எங்களோட காலங்களையும் எங்களோட எனர்ஜியும் அறிந்து கொண்ட விஷயம், செலவிட்டு அறிந்து கொண்ட விஷயங்கள், அதாவது இது எல்லாமே எல்லாருமே வந்து ஒரு பதினைந்து வருடம் இருபது வருடம் எங்களோட திறனை மேம்படுத்திக்கவும் எங்களோட அறிவை மே மேம்படுத்திக்கவும் நிறைய நேரங்களையும் எங்களோட எனர்ஜியும் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். பட் அதை ஆடிட் பண்ணும்போது, ஒரு நான் மெடிக்கல் பீப்புள் ஆடிட் பண்ணும்போது அது நிறைய நேரங்களில் அவங்களுக்கு நாங்கள் சொல்கிறதையும் வந்து அவங்களால புரிந்து கொள்ள முடியவே இல்லை. ஸோ இதை வந்து மெடிக்கல் பீப்புள், அதுவும் எங்கள் துறையை சார்ந்த ஓஜி ம மகப்பேறு துறையை சார்ந்த மருத்துவர்கள் ஆடிட் பண்ணால் அது வந்து கரெக்டாக இருக்கும்.
ஒரு ஐந்து அஞ்சு ஆறு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட எம்எம்ஆர் மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட் வந்து இந்தியால நூத்தி இருபதுல இருந்து நூற்றி முப்பது பர் ஹண்ட்ரட் தௌசண்ட் இல்லாட்டி பர் லேக் லைவ் பர்த்ஸ் இருந்தது. இன்றைக்கு இருபத்தி மூன்று இருபத்தி நாலுல தமிழ்நாடுடைய மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட் வந்து நாற்பத்தி ஆறு per one lakh live births. இதுக்கு காரணம் மகப்பேறு மருத்துவர்களுடைய கடுமையான உழைப்பு தாங்கிறதுல எந்த சந்தேகமும் யாருக்கும் இருக்க முடியாது. இந்தியாவோட ஆவரேஜை விட தமிழ்நாடுடைய ஆவரேஜ் வந்து மிக குறைவு. இதுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு நாளைக்கு முப்பது டெலிவரி நடக்கிறது. முப்பது டெலிவரியில இருபது நார்மல், பத்து சிசேரியன், ஆறு பதினஞ்சு நார்மல், பத்து சிசேரியன். பல வகையான காம்ப்ளிகேஷன்ஸ், ஃபிட்ஸோட வரலாம், ப்ரெஷரோட வரலாம், ட்வின்ஸ்ல வந்து முதல்ல முதல் குழந்தைக்கு காம்ப்ளிகேஷன் வந்து வரலாம், இதுல பலவிதமாக இருக்கலாம். இந்த மெட்டர்னல் மார்டாலிட்டியை குறைக்கிறதுக்கு இவ்வளவு கடுமையாக உழைக்கிற ஆப்ஸ்டெட்ரிஷியன்ஸை பாராட்டணுமா இல்ல அவங்கள மட்டம் தட்டணுமா?